வணக்கம், என்னோட பேர் சலபதி. நான் முப்படை ட்ரைனிங் அகாடமியில் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக ட்ரைனிங் எடுத்துனுக்கிறேன் இந்த ஆர்மி ரேலிக்காக.
ஆர்மி லைவ் பிசிக்கல் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம்.
நான் திருப்பத்தூர்லேருந்து வரேன். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து வரேன்.
ஃபைவ்
நான் கடலூர் ரேலி அட்டன் பண்ணிக்கிறேன், திருவண்ணாமலை அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டுமே ரன்னிங்கில் தான் நான் விட்டேன். இப்போ இது ஃபைனல் அட்டம்ப்ட்ன்றனால நான் முப்படையில் ஜாயின் பண்ணேன்.
ஏந்திரா உட்கார ஏந்திரா கிளப் செவன்
இந்த ரேலியில் நான் செகண்ட் பேட்ச் வந்திருக்கேன்.
நாலு ஐம்பத்தஞ்சு ஓடு புது ஷோ உனக்கு யார் ஓடினாலும்.
அதுக்கெல்லாம் காரணம் முப்படை ட்ரைனிங் அகாடமி தான், கோச் காளி சாரால் தான். ரேலி அங்கே முப்படையில் நல்லா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நல்லா ட்ரைனிங் கொடுத்தாங்க. வார வாரம் வீக்லி டெஸ்ட்டு வைக்கிறதுனால, கண்டக்ட் பண்ணனால எனக்கு அந்த டெஸ்ட்டு, அந்த ரன்னிங் பயம் போச்சு எனக்கு. இந்த ரேலி சைட்லேயே ஒரு முறை எங்களுக்கு ரன்னிங்கு ஓடுறதுக்கு பஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முப்படை சார்பாக கூட்டின்னு வந்தாங்க.
வந்து எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வேலூர். யாரையும் பார்த்து பயப்படாத. ட்ராக்ல இறங்கிட்டா என்ன? ட்ராக்ல இறங்கிட்டா நீ தான் ராஜா. நீ என்ன தான் ஓடினாலும் சரி, இந்த நாலு ரவுண்ட் தான் வாழ்க்கை தீர்மானிக்க போகுது.
அதனால இந்த முறை ரேலி அட்டன் பண்ணும்போது எனக்கு எதுவும் பயமே தெரில, புதுசாக இருக்கிற மாதிரி எதுவும் தெரில. நல்லா ஓடினேன் நான். இப்போ செகண்ட் பேட்ச் அடிச்சிருக்கேன். Thanks for Muppadai. வணக்கம், என்னோட பேர் சலபதி. நான் திருப்பத்தூர்லேருந்து வரேன். எங்கள் அம்மா வந்து டெய்லரிங் டீச்சராக இருக்கிறாங்க. அப்பா வந்து ஃபார்மசியில் வேலை செய்கிறாரு. நான் வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக ஆர்மிக்கு ட்ரை பண்ணுறேன். கடலூர் செலெக்ஷனும் திருவண்ணாமலை செலெக்ஷனும் நான் ரன்னிங்லேயே விட்டேன். அப்போ எனக்கு ரன்னிங் வராது எனக்கு சுத்தமாக. அதனால நான் முப்படையில் ஜாயின் பண்ணி ஃபிசிக்கல் இங்கேயே அட்டன் பண்ணேன். கோச் காளி சார்னால நான் நல்லபடியாக ட்ரெயின் ஆகி ஒரு நல்ல டைமிங் அஞ்சு இருபதுன்ற ஒரு பெஸ்ட் டைமிங் வச்சு ஆர்மி ரேலிக்கு போனேன். ஆர்மி ரேலியில் நான் செகண்ட் பேட்ச் அடித்தேன். செகண்ட் பேட்ச் அடிச்சுட்டு மெடிக்கல்லாம் முடிச்சுட்டு இப்போது எக்ஸாமுக்காக முப்படையில் ஜாயின் பண்ணிக்கிறேன் படிக்கிறதுக்கு. வீட்டில் இருக்கும்போது சுத்தமாக படிக்க தோணலை. இப்போ முப்படைக்கு வந்த பிறகு இங்கே படிக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஸ்டடியாக இருக்குது.